பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மாறன் சகோதரர்கள் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? ஆஹ் கலாநிதி மாறன் அவர்கள் மேல வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு திரு தயாநிதி மாறன் அவர்கள். இல்ல கூடுதல் தே செய்தி என்னன்னா, இரண்டாவது தடவை, முதல் தடவை வந்து அவர் எந்த பதிலும் சொல்லுன்னு சொல்லிட்டு இந்த நோட்டீஸ் வந்து இரண்டாவது தடவையா அனுப்பியிருக்கிறதா கூடுதல் தகவல் வருது. அதிர்ச்சியான செய்திகள்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி பண பரிவர்த்தனை மோசடி பண்ணியிருக்காரு, முப்பத்தஞ்சாயிரம் கோடி இதுல வந்து இல்லீகலா இது பண்ணியிருக்காரு, ஏமாத்திருக்காரு, பங்குல ரொம்ப ஏமாத்திருக்காரு, அவங்களுக்கு மட்டும் அவங்க குடும்பத்துக்கு மனைவிக்கு மகளுக்கு வர வேண்டிய ஷேரை மட்டும் இது பண்ணிக்கிட்டாங்க, மத்த ஷேரை இது பண்ணல, கிட்டத்தட்ட சன் குடும்பத்தை வந்து அவங்க ஹோல்டா எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசையா குற்றச்சாட்டு வச்சு வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. ஏன் இப்ப திடீர்னு இந்த சண்டை? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சலசலப்பு எங்கேயுமே பார்க்கலையே, திடீர்னு இப்படி வக்கீல் நோட்டீஸ் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை எங்கேருந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு?
அதாவது இவங்க வந்து ஸ்டார்டிங்ல இந்த டிவி ஆரம்பிச்ச போது இருந்ததுக்கும் இன்றைக்கு உள்ள வளர்ச்சிங்கிறது மிகவும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இவங்க வந்து எதிர்பார்க்காத அந்த அளவு உள்ள ஒரு வளர்ச்சி. சரி, இப்போ இவங்க பாத்தீங்கன்னாக்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஆரம்பத்திலேயே இவர் வந்து ஏழு பேருக்கு சேர்த்து மென்ஷன் பண்றாரு. அந்த நோட்டீஸ்ல வந்து இவர் கொடுக்கறது கலாநிதி மாறன், அவருடைய மனைவி, அப்புறம் கம்பெனி செக்ரட்டரி, ஃபைனான்ஸ் ஹெட், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆடிட்டர், அட்வைசரி போர்டில் உள்ளவர் எல்லார் மேலேயும் இவர் கூட சேர்ந்து இருக்கிற பினான்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் மேனேஜ்மெண்ட்ல ஒருத்தர் இருக்காரு, share holder of Udaya T V Sarathkumar, எல்லார் மேலையும் சேர்த்து கொடுக்குறாரு. சரி, இப்ப இவரு என்ன சொல்ல வராரு, ரெண்டாயிரத்தி மூணுல இது மாறினது, இப்ப இதை மாத்தணும், அதே பழையபடி நிலைமைக்கு மாத்தணும். இத்தனை வருஷம் இவர் என்ன பண்ணாரு, ஏன் சொல்லலை இவரு? இப்ப வந்து இல்லீகலா வந்து இவங்க கிரிக்கெட் இதுல இது பண்ணிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, மற்ற கம்பெனி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அது பண்ணவே கூடாதுங்கிறாரு. ஆனா அந்த மேட்ச் நடக்கும் போதெல்லாம் இவரும் உட்காந்து பார்த்தவர் தான், அந்த டீமோட போர்டு எதுவுமே தெரியாதா இவருக்கு? இப்போ வந்து இந்த கம்பெனிங்கிறது நார்மல் ஒரு கம்பெனி எடுத்துப்போம், போர்டு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்கிறது எப்போ நடக்கும்? வருஷத்துக்கு ஒரு நடக்கும், ஆனுவல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க, எல்லா வருஷமும் இவ்வளவு இருக்கு, இவ்வளவு வந்திருக்கு, இவ்வளவு கொடுத்துருக்கோம்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் இவர் பார்க்கவே இல்லையா? இந்த ரிப்போர்ட்டே இவருக்கு பணம் எவ்வளவு வந்ததுன்னே தெரியாதா இவருக்கு? அவ இவருக்கு ஏன் பார்க்காம இருந்திருக்காரு? எப்படி இருந்திருப்பாரு? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மந்திரியா இருந்தவர், ஒரு நல்ல திறமையானவர், பேர் எடுத்தவர், அதாவது பேர் எடுத்தவர் அப்படி வச்சுக்கலாம், இருந்தேன்னு சொல்ல. ஆனா இவர் ஏன் அதை பார்க்கல இத்தனை வருஷமா? கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் திடீர்னு வந்து இன்னைக்கு அப்போலயே இவங்க என்ன ஏமாத்திட்டாங்க. அப்ப இவ்வளவு திறமை இல்லாத ஒருத்தரியா மந்திரியா பார்த்தோம் நம்ம. சரி, இவர் சொல்ற விதத்துக்கு வருவோமே. இவர் என்ன சொல்றாரு, அப்பா கிட்ட இருந்தது அந்த பங்குகள், அதில் அவருடைய மறைவுக்கு பிறகு அம்மாட்ட இருந்து இவர் கம்மி விலைக்கு வாங்கிட்டாரு. சரி, அவ இவங்க அப்பா இருந்த வரைக்கும், திரு மாறன் அவர்கள் இருந்த வரைக்கும், முரசொலி மாறன் இருந்த வரைக்கும் திரு கலாநிதி மாறன் வந்து அங்க ஸ்டாஃபா தான் இருக்காரு. அவர் தம்பேர்ல உள்ள ஷேரை வந்து பையனுக்கு கொடுக்கவே இல்லை. அவர் பேர்லயும் மனைவி பேர்லயும் இருந்ததுதான். இவர் நீங்க யோசிச்சு பார்க்கணும், எப்படி கலைஞர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை முதல் தன்னுடைய துணை முதல்வராக கூடயே வச்சிருந்து ரொம்ப நாள் ட்ரைனிங் கொடுக்க கூடயே வச்சிருந்தாரோ, பதவி பெருசா கொடுக்காம, அது மாதிரி இவரும் பையனை வந்து ஷேர் ஷேர் ஹோல்டர் ஆக்காம வெறும் நீ வந்து ஸ்டாஃப் நீ பாத்துக்கணும் அப்படின்ற லெவல்ல வச்சிருந்தாங்க. சரி, அவருடைய மறைவுக்கு பிறகு இது வந்து முதல்ல பாத்தீங்கன்னாக்க பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா இருந்து திரும்பி பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாகி திரும்பி பப்ளிக் லிமிடெட் கம்பெனியா மாத்துறாங்க. அங்கதான் வந்து உங்களுக்கு சிக்கலே வருது. இவங்களோட சிக்கல் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா அங்கதான். இவங்க ஆரம்பத்துல வரும்பொழுது ஒரு என்ன சொல்றது, ஒரு தொண்ணூத்தஞ்சுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் ஷேரா மாத்தி மாறன் அவர்களுக்கும், அதாவது முரசொலி மாறன் அவர்களுக்கும் அவருடைய மனைவி பேருக்கும் மட்டும் வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் வச்சுக்கிறாங்க. தயாளு அம்மா பேருக்கும் ஷேர் கொடுக்குறாங்க, பிப்டி பிப்டி ஆக்குறாங்க. ரெண்டு பேரும் உள்ளதுட்டு பிப்டி பிப்டி ஆக்குறாங்க. சரி, இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க சன் டிவி நெட்வொர்க்குன்னு ரெண்டாயிரத்தி ஏழுல மாத்துறாரு. அதுக்கு முன்னாடி எப்படி இவர் மாத்துறாரு, இவருக்கு எப்படி பவர் வந்தது மாத்துறதுக்கு? இவருடைய தாயார்கிட்ட இருந்து எல்லாத்தையும் இவர் டிரான்ஸ்பர் பண்ணிக்கிறார். எவ்வளவு பண்ணிருக்கணும் அன்னைக்கு இருந்த பங்குச்சந்தை நிலவரம், அன்னைக்கு இவர்களுடைய கம்பெனிக்கு ஒரு வேல்யூ இருந்திருக்கும் இல்லையா, டோட்டல் இந்த கடன் வருவாய் இதெல்லாம் பார்த்து கழிச்சு இவ்வளவு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த கணக்குப்படி பார்த்தா இவர் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்க வேண்டிய அந்த பங்குகள்னு வச்சுங்களேன், வெறும் ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்க. பத்து ரூபா மணிக்கு போட்டு இவரே யாரு மதிப்பீடு கொடுத்தா இவரே கொடுத்துக்கிறாரு, பத்து ரூபா தான் ஒரு மதிப்புன்னு இவரே போட்டு இவரே பேரை மாத்துறாரு. இன்னொன்னு நமக்கு நல்லா தெரியும், இங்க இருக்கிற வாரிசுதாரர் சட்டப்படி தந்தையின் மறைவுக்கு பிறகு எத்தனை வாரிசுகள் இருக்கிறதோ அந்த வாரிசுதாரர் சர்டிபிகேட் வாங்கி அத்தனை பேருக்கு தான் வரணும். ஆனா திடுதிப்புன்னு இவர் யாருக்குமே சொல்லாம பண்றாரு. சரி, இப்ப இவர் இப்படி பண்ணும்பொழுது இந்த கம்பெனி பேர் மாத்துறாங்க இல்லையா முதல்லயே, அந்த முதல்ல பேர் மாத்தி சன் டிவின்னு வந்து இவங்க வந்து சுமங்கலி கேபிள் விஷன் நடத்தும் போதே இவங்க வந்து ஆளுங்கட்சி ஆதரவோட தான் வந்தாங்க. தொண்ணூத்தி மூணுல ஆரம்பிக்கும் போதும் சரி, தொண்ணூத்தாறுல ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் வளர்ச்சி. இதெல்லாம் வந்த வர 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 அவர் தன்னை நல்லா ஸ்டடி பண்ணிக்கிட்டாரு கலாநிதி மாறன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இப்போ வா வாங்குறாரு, எல்லாத்தையும் தன்னோட பேர்ல மாத்திக்கிறாரு. சரி, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு காலகட்டங்கள்ல தான் அதை வந்து பொதுத்துறையா மாத்துறாரு, பப்ளிக்கா மாத்தி திருப்பி கொண்டு வர்றாரு. ஏன் மாத்துறாரு?
இதை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? ஒரு கம்பெனி மாறுது, பப்ளிக் லிமிடெட் வருதுன்னா எதுக்கு மாறுவாங்க? என்கிட்ட காசு இல்லை, பொதுமக்கள்கிட்ட பணம் திரட்டி நான் ஒண்ணுத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை கொண்டு வர போறேன், என்கிட்ட காசு இல்லைங்கிறனால தான் பப்ளிக்ல வருவாங்க, இல்லைன்னா பிரைவேட்டா தான் இருக்கும். இவர் என்ன சொல்றாரு, காசு இல்லை அதனால வரேன், அதனால நான் பப்ளிக் லிமிடெடா மாத்தி பொதுமக்கள்கிட்ட பங்கு வாங்கணும்னு சொல்றாரு. இவர் மூவாயிரம் கோடி கொடுத்து வாங்கி இருந்தால் அந்த கம்பெனில பணம் இருந்திருக்குமா இல்லையா? மூவாயிரம் கோடி பெருமானம் உள்ளதை வெறும் ஒரு கோடிக்கு இவர் தூக்கிட்டு ஒரு ஒன்னே கால் கோடி தூக்கிட்டு கம்பெனியில பணம் இல்லை நான் பப்ளிக்கா மாத்துறேங்கிறார். அப்படி என்ன பண்றாரு, மாத்திட்டு திருப்பியும் மொத்த பங்கு அந்த கிட்டத்தட்ட பங்குல அதிகமானதை தம் பக்கம் வச்சுக்கிறார். மனைவியை வந்து அதுக்கு பொறுப்பாளரா போடுறாரு. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய சிஇஓன்னு பேர் வைக்கிறாங்க. இவர் வந்து இருக்கிற பங்குகள் எல்லாம் தன்னுடைய பேர்ல அதிகமா பண்றாரு. சரி, முதல்ல எப்படி இருந்தது? ஐம்பது ஐம்பது இருந்தது, அப்படியே குறைக்கிறார், எழுபது ஆக்குறாரு. ஐம்பது ஐம்பது கலைஞர் குடும்பத்துக்கும் மாறன் குடும்பத்துக்கும் இருந்ததை இவர் தன்னுடைய பக்கம் எழுபது அப்படியே மாத்திட்டு மீதியை இந்த பக்கம் மாத்துறாரு, கலைஞர் ஒரு குடும்பத்திற்கு கொடுக்குறாரு. இதுல தயாநிதி மாறனும் வராரு. அப்ப பங்கு கம்மியாகுது. சரி, இதுல இத்தனை வருஷமா சொல்லாம திடீர்னு வந்து இப்ப எதுக்கு பேசணும்? அன்னைக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கு. நீங்க தினகரன் அலுவலக எரிப்பு வழக்கு
இதுக்கு பின்னாடி நீங்க சொல்ற மாதிரியே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருடங்களுக்கு அப்புறம் இப்போ ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதாவது தலைமை குடும்பம் இருக்குமா?
கண்டிப்பா பரவாயில்ல இருக்கு, கண்டிப்பா உங்க சந்தேகம் கரெக்ட். இவரே இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து என்ன கொடுத்திருக்காரு? நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான ஒரு பதில் அவரே கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்தது போல பங்கு பிரிக்க வேண்டும், தயாளு அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய சரிபாதி பங்கை அதே மாதிரி பிப்டி பிப்டி பிரிச்சு கொடுங்க. அந்த கேள்வி எதுக்கு வருது இவருக்கு இப்போ புதுசா? இப்போ நீங்க வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த மாதிரி கொண்டு வாங்கன்னு கேட்டா அது கரெக்ட். நடுவுல ஒரு லைன் சொல்லுகிறார், தயாளம்மாவுக்கும் அப்ப இருந்தது போலவே அதே அளவு பங்கு ஒதுக்கணும். அப்ப தயாளம்மாவுடைய பங்கு யாருக்கு வரும்? இப்போ இப்ப இருக்கக்கூடிய சன் டிவியின் இத்தனை ஆண்டு கால காசு, நீங்க இருபத்தி ரெண்டு வருஷ காசு கணக்கு போட்டு வாங்குனீங்கன்னா எவ்வளவு வரும்? அப்போ அதை வந்து முதல்வர் குடும்பத்துக்கு சேர்த்தா ஒரு நல்ல பேர் எடுக்கலாம், முதல்வர்கிட்ட இதுக்கு சப்போர்ட் கிடைக்கும். இப்போ தயாளம்மாவுக்கான காசு தான் கேட்டிருக்கோங்கும் போது முதல்வருடைய குடும்பம் இவருக்கு எதிராக நிக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துல கலாநிதி மாறனா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இவர் பக்கம் தான் நிப்பாங்க. ஏன்னா அம்மாவுக்கு அம்மா பேரை சொல்லி கேட்டிருக்காரு அப்படிங்கும் போது ஒரு தார்மீக அடிப்படையில நிப்பாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க வந்து திரு உதயநிதி அவர்கள் பதவிக்கு வந்து இப்ப பொறுப்பு எடுத்து நிறைய அந்த இளைஞர் அவங்களுடைய வட்டங்கள் இளைஞர்கள் நிறைய வந்துகிட்டு இருக்காங்கும் போது முக்கியமான ஒரு விஷயம் போன மாசம் எல்லாம் நடந்தது பாத்தீங்கன்னாக்க, எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் அங்க வந்து மத்திய அரசோடு ஒரு இணக்கமான போக்காக எல்லா சில நாடுகளுக்கு போய் நம்ம ஆபரேஷன் சிந்தூரை பத்தியும் அந்த தாக்குதல் பத்தியும் எடுத்து சொல்லி ஒரு என்ன சொல்றது, ஒரு பக்கா நேஷனலிஸ்டா அவங்க எல்லா இடத்தையும் போய் பேசிட்டு வந்துட்டாங்க. இப்போ மத்திய அரசோட இணக்கமா இருக்காங்க. ஏற்கனவே திரு டி ஆர் பாலு அங்க வந்து மெயினா இருந்தாரு. இப்ப இவங்க வந்து அந்த இடத்துல ஒரு குட் புக்ல போறாங்க. ஆஹ் பிரதமர் அலுவலகத்துல ஒரு குட் புக்ல, ஏன்னா நல்லா பேசக்கூடியவங்க, தெளிவா சொல்றாங்க எல்லா இடத்தையும் போய் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் எடுத்துக்கிட்டு அவங்க டெல்லியில முக்கியப்பட்ட ஒரு ஆளா மாறுறாங்க. இப்ப இவருக்கு அடுத்ததுல இடம் இருக்குமா? இருக்காது. ஏன்னா ரெண்டு விதம். ஒண்ணு, இளைஞர்கள் தான் வரணும்னு திரு உதயநிதி அவர்கள் தலைமையில எல்லாரையும் வரிசையா கொண்டு வந்தா அதுலயும் இவர் அடிபடுவார். சரி, டெல்லியில் முக்கியமா இவர் ஏதாவது பண்ணிருக்காங்களா இது நாள் வரைக்கும்? ஒன்னும் பண்ணல. அப்போ இப்போ வந்து பேர் எடுத்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்க, நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திருமதி கனிமொழியா இருக்கட்டும், அவங்க தான் அங்க மெயினா வருவாங்க. அப்ப இவருக்கு இடம் இல்லை. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, சரி இப்ப இவங்க குடும்பத்துக்கு இது வரணும்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா நமக்காக பேசுறானேன்னு நம்மளை தக்க வச்சுக்கலாம், அடுத்த வரைக்கும் நம்மளை தக்க வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் இப்போ மந்திரியா இருந்தாருன்னா ஏதோ ஒண்ணு செஞ்சு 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 பேர் எடுத்தாருன்னா அது சொல்லிக்கலாம் இவங்களுக்குள்ள, ஆஹ் ஆட்சிக்கு வேணுங்கிறத செய்யறாரு, மத்தியில இருக்காருலாம். ஏன்னா முன்ன வந்து இவர் தான் போய் பேசுவார், திருமதி சோனியா காந்தி அவர்களோட இவர் தான் போய் ரொம்ப பேசுவாரு. ஆஹ் திரு சரத்குமார் அவர்கள் பேட்டியெல்லாம் பழைய பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், இவர் காலையில சாயங்காலம் டெய்லி போய் விசிட் பண்ணி அவங்கள்ட்ட பேசுறது, நல்ல பேர்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காரு நிறைய அவங்க கட்சியில, காங்கிரஸ் கிட்ட. அது மாதிரி இப்ப பண்ண வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆகி போச்சு, ஆட்சியில ஆட்சியில இல்ல, மந்திரி பதவி இல்லை, இவருக்கு சும்மா தான் இருக்காரு. இப்ப எப்படி திரும்பி தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறது அடுத்த முறைக்கு? அது பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரி ஒரு வரி அவங்களையும் சேர்த்தோம்னா நம்ம ஆட்சியாளர் இப்ப இருக்கிற முதல்வரோட நம்ம கொஞ்சம் இணக்கமா இருக்கலாம், நமக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, இந்த இந்த விஷயத்துல நம்ம கூட நிப்பாங்க அப்படின்னு பார்த்து தான் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ திடீர்னு இந்த ஒரு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு காரணம் ஆஹ்
பட் இது இந்த நோட்டீஸ்ல இன்னொன்னு என்னன்னா, கிட்டத்தட்ட அவர் எல்லா விசாரணை கமிஷனுக்கும் கொடுத்திருக்காரு. அதுல ஒன் ஆஃப் the இது இடி. இடியை வந்து கேள்வி கேட்கிற இவங்க தான் பழிவாங்கும் செயல், இடி மேல நம்பிக்கை இல்ல, ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு பேசினவரு இன்னைக்கு இடியும் இதுல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் the இதுவா சேர்த்திருக்காங்க. இதுல மத்திய அரசாங்கம் ஆஹ் இதுல என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணும்?
இல்ல இப்போ இவர் இதெல்லாம் சொல்லிட்டு திடீர்னு போன வருஷம் கொடுத்தேன் நோட்டீஸ், இன்னும் பதிலே இல்லை, இப்ப அது கொடுக்குறேன், ஆனா ஏழு நாளைக்குள்ள பதில் கொடுக்கலைன்னா நான் எல்லா அமைப்புகள்ட்டையும் போவேன்னு சொல்றாரு. ஏன் அந்த போன வருஷம் போயிருக்கலாம்ல? ஏன்னா இப்ப இடி வந்து இங்க எவ்வளவு சிக்கல் இருக்கு, எல்லா இடங்களிலும் சிக்கல்ல வந்து எல்லாரும் சிக்கியிருக்காங்கன்னு இவர் பாக்குறாரு. சரி, நான் ஈடிட்ட போய் சொல்லுவேன்னு சொன்னா பயப்படுவாங்க.
நம்ம ஈடிட்ட போறோம், மற்ற அமைப்புகள்கிட்ட எல்லாம் போறோம்னாக்க, அரசாங்கத்தின் அமைப்புகள் எல்லாத்துட்டையும் போறோம்னாக்க இவங்க கொஞ்சம் மிரளுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதுல இவரு செபிட்ட போவேன் எல்லா இடத்துலயும் போறேன்னு சொன்னாலும் இப்ப இது கேட்காம உள்ள வர முடியுமா? இவர் இவர் இப்ப நாளைக்கே இணக்கமாயிட்டாரு, ஒத்துமையாயிட்டாரு அண்ணன் தம்பிக்குள்ள. அப்ப எல்லாம் சரிப்பா பங்கு கொடுத்துறேன்டாங்க, பேசி முடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவருடைய பேச்சை வச்சு அந்த அமைப்புகள் வருமா? கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும். ஏன்னா இவரே இப்ப எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, இவர் இல்லீகலா பணம் கொண்டு வந்திருக்காரு, ஏமாத்திட்டாருங்கிறாரு. ஏன்னா செபியை ஏமாத்திருக்காங்க. ஏன்னா பங்குகள் வந்து நீங்க பிரைவேட் கம்பெனியா இருந்ததுன்னா, பிரைவேட் லிமிட்டா இருந்தா நீங்க மாத்தும் போது எதுவும் எங்கேயும் பண்ண வேண்டாம். ஆனா அதாவது விற்கிறது வாங்குறது, இன்னைக்கு நீங்க ஆன்லைன்ல ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா அது நீங்க தாராளமா வாங்கிக்கலாம், யார்ட்டையும் பர்மிஷன் கேட்கல. விற்கிறீங்கன்னா யார்ட்டையும் கேட்கணும். ஆன்லைன்ல வருது, ஓப்பனா வாங்குறீங்க, விற்கிறீங்க. ஆனா இவர் யாருக்குமே சொல்லாம பேரை மாத்திட்டாரு, இத்தனை கோடி நஷ்டப்படுத்திட்டாருன்னா சொல்லும் போது இதை வாக்கு மூலமா வச்சுக்கிட்டு கண்டிப்பா அமைப்புகள் வரும் வரும். ஆனால் இவர் அந்த நேரத்துல என்ன பல்ட்டி அடிப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து இவங்க சமாதானமா போவாங்களா? இல்ல. அவர் தெளிவா சொல்லிட்டாரு, இது வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்த விஷயம், லீகலா எல்லாத்தையும் செட் பண்ணிருக்கோம், இதுக்கு நான் எந்த இதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டாரு. சரி, இப்ப இவர் போனா, இப்ப இவர் அதே ஆளுங்கள்ட்ட அந்த அமைப்புகள்கிட்ட போய் மோசடி நடந்துருச்சு நீங்க வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வர்றாரு. அமைப்புகள் எல்லாரையும் விசாரணை கமிஷன் அமைப்புகள் எல்லாம் கூப்பிட்டுவாரு. வந்துருவாங்களா? உடனே வருவாங்களா? மாட்டாங்க. ஏன்னா அவர் கலாநிதி மாறன் சைட்லயும் லீகலா எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த பண மோசடி செபிக்குள்ள வரத்துக்கு அந்த வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னார் இல்லையா, அந்த அந்த ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில வந்து விசாரிக்கலாம். அதே மாதிரி இந்த செபி பங்குச்சந்தையில இவர் மாத்திட்டாருங்கும் போது பங்கு செபியில வந்து விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான். இது முதல்ல நடக்கும். இவர் சொல்வது போல எடுத்த உடனே நான் போய் சொன்ன உடனே எல்லாரும் வந்து பார்த்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் விசாரணை வளையம் கண்டிப்பாக வரும். இவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் வரும், இவர்கள் தனித்திருந்தாலும் வரும். ஆனா இவர் ஏழு நாளைக்கு அப்புறம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாரா, இல்ல அவங்களா அந்த கோர்ட் எடுக்குமே சுமோட்டோ கேஸ் மாதிரி எடுத்து அவங்களா வந்து பாக்குறாங்களாங்கிறதான் நம்ம பார்க்கணும். இவர் வந்து ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனிக்கும் பிரைவேட் கம்பெனி அந்த வித்தியாசம் இல்லாம முதல்ல பப்ளிக் அப்புறம் பிரைவேட் அப்புறம் பப்ளிக்கான கம்பெனில கால நேரம்லாம் இவர் கரெக்டா சொல்றாரு. ஆனா இந்த காலம் இந்த காலம் இந்த காலம் தேதி வாரியா மாத்திருக்காங்கன்னு கரெக்டா சொல்றாரு. அப்போ அதை வைத்துக்கொண்டு அந்த சட்டத்தின் அடிப்படையில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ அத்தனையும் அரசு பார்க்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு தீர்வு வரும். ஏன்னா இவர் கொடுத்திருக்கிற ஆதாரம் இவரே எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ ஈடி வந்துருச்சே அப்படின்னு சொன்னா நம்ம ஒண்ணும் அதுல உங்களுக்கு சொல்லவே முடியாது. இப்படிதான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கேட்டாரு, வாட்சியோட ரசீது கொடுக்குறீங்களா, ஆஹ் வர சொல்லுங்க பாப்போம் விசாரணைக்குன்னாரு. பாவம் ஒன்றரை வருஷமா அலைஞ்சாரு. இப்ப இவரும் வந்து நானே வர சொல்லவா நானே கூப்பிட்டு வருவான்னு கேட்கிறாரு. ஆனா வந்தால் இவருக்கும் வரும். ஏன்னா ஏர்செல் மேக்ஸஸ்ல எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் கலந்தவங்க தான். ரெண்டு பேரும் அந்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் வழக்குல ரெண்டு பேரும் கலந்தான் பண்ணிருக்காங்க. இவரு தன்னை ரெண்டாயிரத்தி மூணுல ஏமாத்தின அண்ணனுக்கு தான் இவர் வந்து முன்னூத்தி ஐம்பது கனெக்ஷன் கொடுத்து ரெண்டாயிரத்தி ஆறுல பதவிக்கு வரும்போது பண்ணாரா?
அப்ப ஏமாத்தின அண்ணனுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிருக்காரா? யாரை நம்ப சொல்றாரு இவரு? நீங்க யோசிச்சு பாருங்க, என் அண்ணன் ஏமாத்திட்டான், சொத்தெல்லாம் பலாயிரம் கோடி எடுத்துட்டான், ஆனா அண்ணனுக்கு நான் வந்து எல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு ஒரு தம்பி சொல்ல முடியுமா? இங்க நம்ம சொல்லுவோமா? ஆனா அவர் சொல்லியிருக்காரு, அவருடைய அண்ணனுக்காக செஞ்சு கொடுத்திருக்காரு. இப்ப வழக்கு நடக்குது. ஏர்செல் மேக்சிஸும் நீங்க பாத்தீங்கன்னாக்க இவர் பேர்ல இவர் தான் மிரட்டி வாங்கினாருன்னு அவரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இங்க பண்ண சொல்லி சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப யார்கிட்ட பண்ண சொல்லிருக்கீங்க? எங்க பண்ண சொல்றீங்க? சன் குரூப்ல தானே பண்ண சொல்லிருக்கீங்க, இங்க தானே வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்றீங்க. அப்ப ஏமாத்துற கம்பெனில நீங்க எதுக்கு போட சொன்னீங்க? இப்போ ஒரு உதாரணம், ஆஹ் நூறு ரூபாய் ஏமாத்திட்டாங்கன்னு ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏர்செல் வழக்குல ஒரு நூறு ரூபாய் ஏமாத்திட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப என்ன ஆகும்? சன் டிவில இவர் தான் மேஜர் பங்கு, எழுபது ரூபாய் இவருக்கு தான் போச்சு, மீதி பங்குல எங்க எல்லாருக்கும் வந்தது. ஏன்னா இவருக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கும் இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த டிவிடெண்ட். அப்போ என்ன சொல்லுவாரு, இவங்களுக்கு பங்கு போச்சு, அவங்களுக்கு பங்கு போச்சு, எனக்கும் கொஞ்சம் தாங்க வந்தது, நான் ஒரு பத்து ரூபா தான், அவர் எழுபது ரூபா. இவங்க எப்படி டூ ஜில கேட்டாங்க தெரியுங்களா? ஆஹ் கனிமொழி அவர்களை விசாரணைக்கு விசாரணைக்கு அழைத்த போது, சின்ன பங்கு இருக்கிற என்ன கூப்பிடுறீங்களே, மேஜர் பங்கு இருக்கவங்களாரையும் நீங்க வந்து கூப்பிட்டு விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க கோர்ட்ல. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுவாரு, எழுபது பர்சன்ட் இருக்கிற அண்ணனை கேளுங்க, நான் வெறும் பத்து பர்சன்ட் தான், அந்த மாதிரி டக்குன்னு மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவர் எல்லாத்தையும் ஒரு கணக்கு வச்சுதான் இப்ப கொண்டு வந்திருக்காரு. ஆனா இதற்கு பின்னாடியில கண்டிப்பா இது ஒரு தனி மனிதனோட வருத்தம், தனி மனிதனோட வருத்தம். இது வந்து கம்பெனி ஏமாத்திட்டுன்னு சொல்ல முடியாது, அதனுடைய நிர்வாகியா இருக்கக்கூடியவர் தான் ஏமாத்தினாருன்னு இவர் சொல்லலாம். கண்டிப்பா இவர் ஏமாத்தல, அந்த நிர்வாகி இவர் ஏமாத்திருக்காரு. நம்ம பங்கு சந்தையை பார்த்திருக்கோம், சத்தியமீன் போல எவ்வளவு எல்லாம் நடந்தது, அவரு நிறைய ப்ராப்ளம் வந்தது அவருக்கு, அந்த பங்கு சந்தையில சில மாற்றங்கள்லாம் பண்ண சொல்லாம. இவரும் அதே மாதிரிதான் பண்ணியிருக்காரு. அதனால இவருக்கு இங்க எப்படிங்கிறது இன்னும் மே அதிகபட்சமா இவர் சொன்ன ஏழு நாள் இல்ல பத்து நாள் அதுக்குள்ளேயும் முடிவு தெரிஞ்சிடும். அவங்க வருவாங்களா, இவரா கூட்டுவாரா, அவங்களா வருவாங்களா? ஸோ நம்ம தமிழக மக்களுக்கு அடுத்து ஒரு மடைமாற்றம் இருக்கு. ஏன்னா இந்த அமலாக்கத்துறை வழக்கு, இவங்க அந்த இல்லாத என்ன சொல்றது, ஒரே ஒரு கருத்து சொன்ன நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு இவங்க மொத்தமா தூக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, உருட்டுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் மடமாற்றத்துக்கு ஒரு வாரம் இது ஓடும், அதுக்கு பிறகு இன்னொன்னு வரும். அது வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கும். கண்டிப்பாக இது வந்து சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படும், இது இதோட நிக்காது. ஏன்னா இவங்க சேர்ந்துட்டாங்க. ஏன்னா சன் டிவிக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்த போது அரசு தொலைக்காட்சி கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. கலைஞர் டிவி ஆரம்பிச்சா ரெண்டு குடும்பமும் சேர்ந்துருச்சு, பங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்ப கேக்குறாங்க, ஐயா அரசு தொலைக்காட்சின்னு, நாங்க தான் ஒண்ணு சேர்ந்துட்டோமே, இப்ப எதுக்கு அரசு தொலைக்காட்சி அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் ஆஹ் இடி எல்லாம் வேண்டாம்லாம் சொல்ல முடியாது, தப்பிக்க முடியாது. அதனால கண்டிப்பாக இவங்க சேர்ந்தாலும் சேரலைனாலும் இது விசாரணை வளையத்துக்குள் வரும். வெகு விரைவில் இதற்கான என்ன சொல்றது ஆரம்பம் இருக்கும்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இது மடை மாற்றமா, என்ன மாதிரியான அரசியல்ல இது பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போறதுங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.